Hi, welcome to our channel. காலையில் எப்போதும் போல் நம்ம அன்னைக்கு டியூட்டியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நாஷ்டா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்தில் இருக்கிற அந்த கேரளாக்காரங்க கடையில் போனேன். போயிட்டு சாண்ட்விட்சு, அதுக்கப்புறம் ஒரு டீ ரெண்டையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த படிக்கட்டு, நம்ம எப்போதும் உட்கார்ற படிக்கட்டு, அங்கே தான் வந்து காலையில் பார்த்தீங்கன்னா அந்த வெயில் அடிக்கும். இந்த பனியில் வந்து உட்கார்றதுக்கு ரொம்ப சுகமாக இருக்கும் அந்த இடத்துல உட்கார்றதுக்கு. ஏன்னா அந்த பனி நேரத்து பனி அடிக்கும்போது நம்ம வெயில் உட்காரும்போது அது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அந்த ஒரு இதில் அப்புறம் உட்காந்து ரசிச்சுட்டு இருக்கும்போது முதலாளி அம்மாட்ட இருந்து கார் வேணும் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு உங்க கூட சொல்லியிருந்தாங்க. சரி இன்னும் கொஞ்சம் நேரம் உட்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு நல்ல வெயில் வாங்கிட்டு, அந்த காலை வெயிலுங்கிறது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதாவது ஸ்கின்ல வந்து இந்த செல்கள்லாம் உற்பத்தி ஆகும், அதுக்கப்புறம் விட்டமின் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் அந்த காலை வெயிலுங்கிறது நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. அப்போ இங்கே வந்து வெயிலே பார்க்க முடியாது, இங்கே ஃபுல்லாமே ஏசி ரூம் தான் இருக்குது. அதனால் வெயில் கிடைக்கிறதுங்கிறது ஒரு அதிசயம். அதுவும் இல்லாமல் இந்த சூட்டு நேரம்லாம் நம்ம வெளியே உட்கார முடியும். இந்த பனி நேரம் தான் நம்ம வெளியில் இதே மாதிரி அனுபவிக்க முடியும். சூட்டு நேரம் பார்த்தீங்கன்னா அதை காற்றே வந்து வெக்க காற்று அடிக்கும். நம்ம அந்த விரும்ப மாட்டோம் வெயிலை. அது ஆல்ரெடி வெயிலாக தானே இருக்குது, எங்கே பார்த்தாலும் சூடாக தான் இருக்கும். அப்போ நான் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வெயிட் பண்ணிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கேருந்து கிளம்பி நான் ரூமுக்கு வந்துட்டேன். ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து காரை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி மெசேஜ் மறுபடியும் அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் காரை எடுத்துகிட்டு முதல்ல ஒரு லொக்கேஷன் அனுப்பியிருந்தாங்க. அப்போ லொக்கேஷன் போகணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லொக்கேஷன் பார்த்தா 55ஆம் நம்பர் ரோட்டில் போயிட்டு அப்படியே 4ஆம் நம்பர் ரோட்டில் அங்கே ஒரு ஏதோ ஒரு இடத்த அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே போவாங்கன்னு பார்த்தா அவங்க என்ன செஞ்சாங்க, கொருத்துப்பாக்கு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கொருத்துப்பால அவங்க வந்து இப்போ பேங்க்கு போயிருக்காங்க. அங்கே ஒரு பேங்க் ஒன்று ஃபேமஸ் பேங்க் இருக்குது, பொப்பையான் பேங்குன்னு சொல்லிட்டு. அந்த பேங்க்கு தான் எப்போதும் வர்றது தான். இப்போ அங்கே இறக்கி விட்டுருக்கேன். அங்கே இறக்கி விட்டுட்டு இங்கே ஒரு பார்க்கிங் கடை இருந்துச்சு. நம்ம வரும்போது இங்கே பார்க்கிங் கிடைக்காது. நம்ம வரும்போது கரெக்டாக ஒரு ஆள் வெளியே எடுக்கவும் நான் உள்ள தூக்கி போட்டாச்சு. போட்டு இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ அவங்க அங்கே வந்ததுக்கப்புறம் லொக்கேஷனுக்கு போகணுமா அப்படின்னு நினைக்கேன். லொக்கேஷன் அனுப்பிட்டு இருக்காங்க. அப்புறம் லொக்கேஷன் தான் போக வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பின்னாடி பேக் இருக்குது. இந்த பேக்கு என்ன பேக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உடற்பயிற்சி நிலையத்துக்கு போகக்கூடிய பேக்கு. அநேகமாக அங்கே போகிறதுக்கு டைம் இருக்கா இல்லை இப்படி சுற்றுறதுலேயே டைம் ஆயிருமான்னு தெரியல. நிறைய நேரம் வந்து பேக் எடுத்துகிட்டு வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு அங்கே போகிறதுக்கு டைம் இருக்காது. அப்படியே வீட்டுக்கு போயிடுவாங்க மத்தியானம் வரைக்கும் சுற்றிட்டு. இப்போ இன்னைக்கு போக முடியுதா என்ன ஏதுங்கிறது இனிமேல் தான் தெரியும். சரி, இன்னைக்கு விழாக்கு எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்.
நம்ம ஊரில் வந்து இந்த அட்டைப்பெட்டி தூக்குறது, அரிசி மூட்டை தூக்குறது எல்லாமே வந்து ஒரு ஸ்டைலாக இருக்கும். ஆனால் இங்கே உள்ளது வந்து கம்ப்ளீட்டாக வேறு ஸ்டைலாக இருக்கும். இவங்க வந்து ஒரே ஆள் வந்து ஒரு பிரிட்ஜு, பெரிய பிரிட்ஜை கூட ஒரே ஆள் வந்து தன்னோட முதுகில் வச்சு அவங்க ரொம்ப லாவகமாக தூக்கிட்டு போயிடுவாங்க. அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். இப்போ அங்கே பாருங்கள், அவர் வந்து ட்ராலியில் வந்து உள்ளே இருந்து அந்த ரேஷன் கடை பொருள் தான் அவர் வெளியில் கொண்டுட்டு வராரு. இப்போ இங்கே பாருங்கள், இது வந்து எப்படி அட்டை பாக்ஸை வந்து அவர் முதுகில் வச்சுக்கிட்டு ஒரு பலகையில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இறங்கி அழகாக போகிறாரு பாருங்கள்.
அதாவது எந்த தங்கு தடையும் இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாட்டு. அது நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடில் பிடிச்சோம்னா இது வந்து ஒரு கார்ட்டூன் தான் பிடிக்க முடியும். ஆனால் வந்து பின்பக்கம் வைக்கிறதுனால அவர் 3 கார்ட்டூனை வந்து வரிசையாக வச்சுருக்காரு. அதில் ஃபுல்லாகவுமே வந்து உங்களுக்கு எண்ணெய் பாட்டில் தான் இருக்கும். எண்ணெய் பாட்டில்னால் ஒரு 6 பாட்டில் இருக்கும். 6 பாட்டில் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பாட்டில் வந்து 3 லிட்ரு எண்ணெய் வரும். அப்போ உங்களுக்கு வந்து 6 × 3 18 லிட்ரு கிட்ட வரும். நான்லாம் வந்து ஒரு கார்ட்டூனை கையில் பிடிச்சி தூக்கிட்டு போகிறதே வந்து பெரிய கஷ்டமாக இருக்கும். இவர் இந்த வயசானவர் பாருங்கள், 3 கார்ட்டூனை வந்து அசால்ட்டாக முதுகில் வச்சு எவ்வளோ சூப்பராக தூக்கிட்டு வராரு பாருங்கள். இது ரொம்ப டெக்னிக்காக செய்யக்கூடிய வேலை. நம்ம ஊர் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கார்ட்டூன் இல்லைன்னா 2 கார்ட்டூன் தூக்க முடியும். இவங்க வந்து 3 கார்ட்டூனை அட்டன் டயத்தில் தூக்கிட்டு போகிறாங்க பாருங்கள்.
இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா ஸ்வைக்குக்கு தான் வந்திருக்கேன். ஸ்வைக்கில் பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூம் ஃபிட்டிங்ஸு, அப்புறம் டாய்லெட் மெட்டீரியல் அக்சசரிஸ் அந்த மாதிரி கடைகள் இருக்குங்க. அங்கே தான் இப்போ நான் வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு இடத்துக்கு போனாங்க. அவங்க வந்து நீங்கள் கொஞ்சம் தள்ளி அந்த பக்கமாக போங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து இப்போ இந்த கடைக்கு வந்தாச்சு. இங்கே பக்கத்தில் தான் வந்து கேடிடியினுடைய ஐஸ்கிரீம் கம்பெனி இருக்குது. இந்த கொடி பறக்குது பாருங்க, அங்கே தான் வந்து கேடிடி ஐஸ்கிரீம் கம்பெனி பெருசாக இருக்கும். நம்ம அங்கே வந்தால் ஃப்ரெஷ்ஷாக நல்லா நிறைய ஐஸ்கிரீம்லாம் கிடைக்கும். சூப்பராக. நான் 2-3 தடவை அங்கே அவங்க கூட வந்து சாப்பிட்ருக்கேன். இங்கே பாருங்களேன், ஃபில்டரு எவ்வளோ பெருசாக இருக்குது. இதெல்லாம் பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு வைக்கக்கூடிய ஃபில்டராக இருக்கும். இந்த உள்ளே வச்சுருக்காங்களா பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்லாம், இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் இந்த ஏரியா பூரா இருக்குது. அங்கே தான் இப்போ அந்த வீடு வாடகைக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த வீட்டில் எல்லா பொருளுமே வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும். உடஞ்சது தவுந்தது எல்லாமே ரிப்பேர் பண்ணி சரி பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி அந்த வீட்டை அவங்க காலி பண்ணி கொடுக்கும்போதும் அது என்னென்னலாம் இருந்துச்சோ அது எல்லாமே அவங்களும் சரி பண்ணி கொடுத்துட்டு தான் போவாங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கு ஏதாவது அமௌண்ட் கழிப்பாங்க. இப்போ அந்த பழைய வீட்டுக்கு தான் ஏதோ தேவைப்படுது போல இருக்குது. உனக்கு எதுவும் வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு எதுவுமே வேண்டாம், ஆளை விட்டா போதும் அப்படின்ட்டேன். சரி, இப்போ அவங்க எப்போ வராங்கன்னு தெரியல. வந்ததுக்கப்புறம் அடுத்தது இங்கேருந்து நேராக ஜிம்முக்கு தான் போகணுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு. இப்போ சாம்பியனில் இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்டுட்டு இப்போ நான் வந்து வீட்டுக்கு தான் போகிறேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி 11 ஆச்சு. இப்போ போயிட்டு நம்ம மத்தியானம் சாப்பாடுக்கு குழம்பு வைக்கணும். அரிசி இல்லை, கோழி இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ நம்மள்ட்ட என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு ரொட்டிக்காவது ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு பார்க்கணும். கேரட் மட்டும் ஒரு 2 கிடந்துச்சு. அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது? முட்டை இருக்குது. முட்டை கேரட்டு எதையாவது ஒன்று வச்சிடணும். வச்சுட்டு மத்தியானம் ரொட்டியை வச்சு சாப்பிட்ற வேண்டிதான். அதுக்கப்புறம் பிறகு அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அரிசி, அப்புறம் பருப்பு, தேயிலை, கோழி,
அப்புறம் பால் மாவு எல்லாம் இந்த ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய பொருள் தான். இந்த மாதம் ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்துட்டேன் ஏற்கனவே. நான் தான் அவங்கள்ட்ட வாங்காமல் இருக்கேன். இப்போ இந்த நம்ம வந்து இப்போ அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மெசேஜ் அனுப்பி விடணும். அனுப்பிவிட்டு இந்த இந்த பொருளெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க தந்தாங்கன்னா நாளைக்கு சாப்பாடு ஆக்கி சாப்பிடலாம். ஓகே, நம்ம இப்போ வீட்டுக்கு போயிட்டு அதுக்கிடையில் இப்போ வேறு எதுவும் வேலை வருதா இல்லை நம்ம சமையல் பண்ண முடியுதா அப்படின்னு பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் என்னங்கிறது தெரியும். ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம். ஒரு சூப்பரான உருளைக்கிழங்குலாம் போட்டு ஒரு சிம்பிளாக ஒரு குழம்பு வச்சாச்சு. இப்போது நம்ம முட்டை இருக்குது ஃப்ரிட்ஜில், அதை இப்போ நம்ம எடுத்து முட்டையை அவிச்சிருவோம். இந்த ரெண்டு முட்டையை அவிச்சிட்டு மத்தியானம் ஒன்று நைட்டு ஒன்று போட்டால் தான் இப்போ இந்த குழம்போடி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ரொட்டியை வாங்கிட்டு வருவோம். கடையில் போயிட்டு ரொட்டி வாங்கிட்டு வந்து இந்த முட்டை, இந்த உருளைக்கிழங்கு குழம்பு எல்லாத்தையும் வச்சு மத்தியானம் அந்த டியூட்டி முடிஞ்சதுக்கப்புறம் அடிச்சு விட்ற வேண்டியதான். முட்டையை கொட்டி ஊற்றிட்டேன். அது ஒன்று வந்து வீடியோ எடுக்கணுன்ட்டு மேலேருந்து ஊற்றினேன், அது மஞ்சக்கரு உடஞ்சி போச்சு. இது வந்து உடையாமல் அழகாக விழுந்துட்டு. இப்போ முட்டையை அவிக்கிறத விட கொட்டுறது வந்து இது கொஞ்சம் வேறு விதமாக டேஸ்ட் இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன் குழம்புல, ஏன்னா ரொம்ப திக்காயிரும் அப்புறம். இப்போ நான் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து நேராக எங்கே வந்திருக்கேன்னா இப்போ காலேஜுக்கு தான் வந்திருக்கேன். அதாவது இது யூனிவர்சிட்டின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஏற்கனவே இங்கே அவங்க படித்த காலேஜ் தான் இது. இங்கே வந்து இங்கே தான் இப்போ பார்க்கிங் பண்ணியிருக்கேன். மணி பாருங்கள், இப்போ மணி வந்து இப்போ மணி பாருங்கள், இப்போ 2 மணி ஆயிட்டு. 2 மணி. இப்போ சரியான வயிறு பசி. இப்போ வீட்டில் போய் சாப்பிடக்கூடிய நேரத்தில் இங்கே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. ஒரு வரிசையாக எல்லாம் கார் நிற்கிது. நான் இடையில இந்த கேப்பில் கரெக்டாட்டு போட்டேன். நம்ம பின்னாடி காரு இந்த கேப்பு கிடந்துச்சு. அந்த கேப்பில் முன்னையும் பின்னையும் நாட்டி நாட்டி அப்படி மெதுவாட்டு அப்படியே போட்டேன். இது வந்து ஒரு கார் தான் போகலாம் ஒரு டயத்தில். அதனால் நம்ம அங்கே நிற்க முடியாது. இப்போ வாசல் வந்து அந்த பக்கம் பின்னாடி இருக்குது வாசல். அவங்க அங்கேருந்து தான் வருவாங்க. பார்ப்போம். இதான் வந்து முபாரக்கல் கபீர் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், பெரிய ஹாஸ்பிட்டல் அது. அதை ஒட்டினாப்பில் தான் இந்த காலேஜ் இருக்குது. ஜாப்ரியாவில் தான் இருக்குது. நான் ஹவாலி பக்கத்தில் தான் இருக்குது இது இருக்குது. ஓகே, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியலையே, பார்ப்போம்.
நம்ம இப்போ சூப்பர் மார்க்கெட்டில் சில சாமான்கள்லாம் சொல்லியிருக்காங்க, அதை தான் இப்போ நம்ம வாங்க போகிறோம். உள்ளே போயிட்டு என்னென்ன பொருட்கள் கொஞ்சம் தான், ரொம்பலாம் இல்லை. ப்ரெட்டு, ரீகான், அதுக்கப்புறம் ஹயார்னா அந்த வெள்ளரிக்காய் அது, அதுக்கப்புறம் லெபான் ஃப்ரெஷ்ஷு, இந்த மாதிரி ஒரு 4-5 ஐட்டம் சொல்லியிருக்காங்க. அதை டக்குன்னு வாங்கிட்டு போயிடலாம். நம்மளுக்கு வந்து மஞ்சள் பொடி, மிளகு வத்தல், கடுகு மூணும் நமக்கு தேவைப்படுது. வாங்க உள்ளே போவோம். ஹயார் இந்த பக்கம்தான் இருக்குது. வெள்ளரிக்காய் அந்த கடைசியில் இருக்கும். கேரட்டு, தர்பூசணி எல்லாம் வச்சுருக்காங்க. வெள்ளரிக்காய் நல்ல பாக்ஸாக எல்லாம் ஓப்பன் பண்ணி தான் இருக்குது. பொடிசாலை இருக்குது. ஓகே, ஏதாவது ஒரு பாக்ஸை தூக்குவோம். அடுத்தது என்ன, பிரெட் பாக்கெட்டு. இது என்னது, வெயிட் மிஷின் மாதிரி இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க, ஜம்முன் இருக்குது. பிரெட் பாக்கெட் இதாக இருக்குது மேலே. அவ்வளோதான், நம்ம வந்த வேலை முடிஞ்சது. இப்போ எல்லாம் வாங்கியாச்சு. ட்ராலியை எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாம். நம்ம ட்ராலி எங்கே விட்டேன்? இந்த இதில் தானே, இதில் தான் விட்டேன். இந்த சைடு ஓடிப்போம். இப்படியே போயிட்டு அப்புறம் எல்லா பொருளுமே வாங்கியாச்சு. நமக்குமே வந்து வத்தல், மஞ்சள் பொடி, எல்லாம் தக்காளி காளி எல்லாம் வாங்கிட்டேன். இது ரீகான் வாங்கியாச்சு. இப்போ எனக்கு வந்து வத்தல், கடுகு, மஞ்சள் பொடி இப்போ நான் 3 வாங்கியிருக்கேன். வாங்க வண்டியை தட்டிட்டு போகலாம். அவ்வளோதான். ஏன் மோர் வாங்கணுமே மறந்து போச்சே. மோர் லெபான் ஃப்ரெஷ்ஷு அது வாங்கணும். அது வாங்கிட்டு அப்படியே போயிடலாம். அந்த பக்கம் இருக்குது. இதுதான் லெபான் ஃப்ரெஷ்ஷு. 10 வேணுமா? 2, 4, 6, 8, இன்னும் 2 ஓப்பன் பண்ணால் தான் இப்போ கதை நடக்கும். ஓப்பன் பண்ணால் தான் கதை நடக்கும். ஓப்பன் பண்ணிடுவோம். ஐயா 10 முடிஞ்சுது, அவ்வளோதான். Okay, bye bye. Weight machine இருக்குது, வெயிட் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது இருக்குது, அதாவது பெட்ரோல் போடுறதுக்கு கார்டு வச்சுருக்காங்க. 15 கேடி, 20 கேடி, 25, 30, 50, 100 அந்த கார்டு ரீசார்ஜ் வேறு பண்ணிக்கலாம் கார்டில் பெட்ரோல் போடுறது.
ஓகே, இது வந்து 100 பில்ஸ் போட்டால் வெயிட் பார்க்கலாம். 100 பில்ஸ் தோலில் 100 பில்ஸ் போட்டால் வெயிட் பார்த்துக்கலாம். ஓகே.